இங்க எல்லா வேலையும் நானே பார்க்கறதா இருக்குது. என்னதான் பண்றது? ஆஃபீஸ்லயும் நான் தான் வேலையை பார்க்கணும், வீட்லயும் நான் தான் வேலையை பார்க்கணும். பத்தாவதுக்கு என்னுடைய கொழுந்தியா வேற இங்க வந்துடுறது. வாரத்துல ஒரு 2 நாள் இங்க வந்து டேரா போட்டு போயிடுறது. நான் என்னதான் பண்றதோ தெரியல.
மருமகளே, ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போட்டுப்பாமா.
இது கிழவிக்கு ரொல்ல பாரு, ஸ்ட்ராங்கா டீ வேற போட்டு வருதான். இதோ போட்டு வரேங்க அத்தை. அத்தை ஏதோ ஒன் டைம் தாங்க டீங்க அத்தை.
அண்ணினா அண்ணிதான், சொன்ன வேகத்துல 5 நிமிஷத்துல போட்டு வந்தீங்க. இவ அதுக்கு மேல அண்ணிய புகழ்ந்து தள்ளுறா. அண்ணி, இன்னைக்கு கேசரி செஞ்சு கொடுங்க அண்ணி, கேசரி ரொம்ப பிடிக்குங்க அண்ணி.
சரிம்மா, நீ என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தரேன். என்னன்னு சொல்ல மாட்டேனல்ல, செஞ்சு தரேன். ஆ? ஒரு 10 நிமிஷம், நான் உனக்கு கேசரி ரெடியாக கொண்டு வரேன். ஓகே, நம்ம கேசரி பண்ணிட்டு வரேன். 10 நிமிஷம் வெயிட் பண்ணு.
சரிங்க அண்ணி.
கேசரி கேட்குறிய கிழவிக்கு கேசரி ஆசை வந்தது, அதனால தான் பிள்ளைகிட்ட சொல்லி கேசரி கேட்குறா. இருடி கிழவி, உனக்கு உப்பை போட்டு தரேன். பிள்ளைக்கு சர்க்கரை போட்டு கொடுத்துட்டு உனக்கு உப்பு போட்டு தரேன். அப்போ தான் வந்து நீ உன் பிள்ளைகிட்ட சொல்ல மாட்டேன்.
எப்படியாடி என் ஆசையை வந்து உன் மூலமா நிறைவேற்றிட்டேன்டி, அது போதும். சரிம்மா, அண்ணி காரியம் போதுமா, கம்முன்னு இருமா. ஏய் அண்ணி கேசரி அதுக்குள்ள செஞ்சு கொண்டு இருந்தாங்க 10 நிமிஷத்துல.
நீ சொன்ன அடுத்த 10 செகண்ட்ல நான் கேசரி ரெடி பண்ணிட்டு தங்க. இந்தா சபி, நீ சாப்பிடுமா. அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்கு ஒரு தட்டுல போட்டு வந்திருக்காங்க அத்தை.
ஐயோ வேண்டாமா வேண்டாம், நீ போய் சாப்பிடுமா, எனக்கு வேண்டாமா. வயசான காலத்துல கேசரி சாப்பிட்டு கீது சளி கீது பிடிச்சிட்டு போதுமா.
ஏண்டி கிழவி, உனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உன் பிள்ளைய கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லி வர வச்சு 2 நாளைக்கு இங்கே டேரா பண்ணி என்னென்ன வேணுமோ வாங்கி செஞ்சு தர சொல்லி தின்னுபிட்டு அப்புறம் வந்து வேண்டாம் சளி பிடிச்சிக்குங்கிற. உன்னுடைய திட்டம் எனக்கு தெரியாதா கிழவி? அதனால தான் கிழவி உன் பிள்ளைக்கு சர்க்கரையை போட்டு நெய் ஊற்றி அதிகமாக கொடுத்துட்டு உனக்கு உப்பை போட்டு கொண்டு வந்துருக்க. நீ என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். உனக்கு ஆப்பு நான் நல்லா வெப்பண்டி.
அம்மா கேசரி சூப்பரா இருக்குமா. அப்படியா? இது நானும் சாப்பிட்டு பாக்குறேன். ஐயா, என்ன மருமகளே உப்பு போட்டு கொடுத்துருக்க?
எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒன்னாதாங்க கலர்ந்தேன். எப்படிங்க தான் மனசு வந்து உங்களுக்கு போய் உப்பு போட்டு தருவனாங்கத்த. ஏங்கத்த இப்படி பொய் சொல்றீங்க? என் பேரை கெடுக்கறக்குன்னே இருக்கிறீங்க அத்தா நீங்க.
அம்மா உங்களுக்கு செஞ்சு தர தப்பு, இதுல வேற வந்து அண்ணி வந்து குற்றம் சொல்றீங்களாங்கம்மா. ஒழுங்கா சாப்பிடுங்கம்மா. என்னடி இப்படி சொல்றீங்க? நான் சொன்னா இவங்க ரெண்டு பேரும் நம்ப மாட்டாங்களே. இவன் மருமக ஏதோ ஒரு பிளான் பண்ணிருப்பா. மருமகளே எனக்கு எதுவும் வேண்டாம் மருமகளே, இப்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் அப்புறமா சாப்பிடுறேன் மருமகளே.
அத்தை நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேங்க அத்தை. ஏண்டி கிழவி, உள்ளே கூப்பிட்டு செஞ்சு தர சொல்லி தானே சாப்பிட்ற. 2 நாள் டேரா போட்டு என்னென்ன வேணுமோ கேட்குறீல்ல. இதை சாப்பிட்டு முடிக்காது இருக்கக்கூடாது. இதுதாண்டி ஃபஸ்ட்டு. இன்னும் போக போக நிறைய இருக்குதுடி. என் பிளானே வேறடி. தின்னுடி தின்னு.